செங்கோலை கையிலே வைத்திருந்த ஒவ்வொரு மன்னனும் தனது அந்தப்புறத்தில் எத்தனை நூறு பெண்களை அடிமையாக வைத்திருந்தான் என்று இந்த செங்கோலை கொண்டு வந்து இந்த இடத்திலே வைத்ததன் மூலம் இந்த நாட்டு பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
நம்ம மதுரையுடைய எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் தொடர்ந்து வந்து மோடியோடைய விமர்சனத்துல இருக்காரு. மோடியை பத்தி பேசுறாரு. இப்போ வந்து அயோத்தி, மதுரா பல தெய்வங்கள் வந்து கைவிட்டுச்சு மோடிய அப்படின்னு சு வெங்கடேசன் வந்து பாராளுமன்றத்துல பேசியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க?
அதாவது Modi வந்து எந்த தெய்வங்களும் வந்து அவர் கைவிடல. அவர் எந்த தெய்வங்களை நம்பியும் அவர் வந்து இந்த ஒரு பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கத்துல அவர் வந்து இல்லை. அவர் வந்து என்ன சொல்ல வந்தார்னா, இந்த மாதிரி இறை தூதரா வந்து நான் வந்து இருக்குமோ, இறை தூதரா இறைவன் வந்து இந்த மாதிரி கட்டளை இட்டிருப்பாரோ எனக்கு, இந்த மக்களை காப்பாற்று, மக்களுக்கு பணி செய்யக்கூடிய பெரும் பணிகளை என்கிட்ட கொடுத்திருப்பாரோ அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னார். அதை வச்சுக்கிட்டு இந்த தேசத்துல உள்ள அரசியல்வாதிகள் பலதரப்பட்ட கருத்துக்களை Modi தெய்வமா இருக்காரு, Modi தான் தான் தெய்வம்னு சொல்றாரு அப்படி இப்படிலாம் சொல்றாங்க. அது தவறு. ரெண்டாவது வந்து எந்த தெய்வமும் யாரையும் கைவிடல, அவர் கைவிடல தெய்வங்களும். இன்னைக்கு ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமரா மூணாவது முறை பதவி ஏற்றிருக்கிறார்னா இது வந்து ஒரு சாதாரண காரியம் கிடையாது. இன்னைக்கு இதே அந்த சு வெங்கடேசன் சார்ந்துள்ள அந்த அரசியல் கட்சி மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி என்பது சுதந்திர இந்தியாவில வந்து பெரிய எதிர்கட்சியாக நேரு காலத்திலிருந்து காந்தி காலத்திலிருந்து சுதந்திரத்துக்கு பாடுபட்ட பற்பல தலைவர்கள் இருந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து கடமைப்பட்டிருக்கோம். அவங்க இந்த கட்சி நம்மள பேசுறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து இது கிடையாது. அதுல வந்து உண்மையான தலைவர்கள் வந்து பல பேர் இருந்திருக்காங்க. இன்னைக்கு மார்க்சிய சிபிஎம் உடைய இந்தியாவுடைய சிபிஎம் உடைய நிலைமை என்ன?
அதான் இங்க ஓட்டு வந்து போடல மக்கள், அதனாலதான் வந்து பெரும்பான்மையை வந்து மோடினால சம்பாதிக்க முடியல, மோடிக்கு வந்து கூலி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாரு.
அதாவது 234 மொத்தம் ஜெயிச்சதே இந்தியா கூட்டணியில எத்தனை கட்சிகள்? கிட்டத்தட்ட அல்ற சில்லற சேர்ந்து ஜாதிய கட்சிகள், மார்க்சியம் பேசக்கூடியவர்கள், தொழிலாளர் வர்க்கத்தை பத்தி பேசக்கூடியவர்கள், மற்ற மாநில கட்சிகள்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 30-40 கட்சிகளுக்கு மேல வந்து பாரதிய ஜனதா கட்சி, அதாவது Modi சார்ந்துள்ள கட்சியை எதிர்த்து இந்தியா முழுவதும் போட்டி போட்டிருக்காங்க. இவங்க அந்த திராவிட கட்சிகளும் இன்க்ளூடிங் சேர்த்து. அப்ப மக்கள்கிட்ட வந்து பொய் பொய் பிரச்சாரங்களா பேசி சிறுபான்மை மக்களா இருக்கட்டும் அவங்கள்ட்ட வந்து பயமுறுத்துற மாதிரி, அதாவது bjp தான் மதவாத சக்தி மாதிரி, இவங்கெல்லாம் அந்த மதத்துக்கு ஒற்றுமைப்படுத்துற மாதிரி மக்களை ஏமாற்றி, சிறுபான்மை மக்களை வந்து பலதரப்பட்ட வகையில ஏமாற்றி அவங்களுடைய ஓட்டு வங்கியை மட்டும் பயன்படுத்திக்கிட்டு இவங்க வந்து பற்பல அரசியலை செஞ்சாங்க. சிறுபான்மை மக்கள் அதை நம்புனாங்க. இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி ஆரம்பிக்கப்பட்ட காலத்துல இருந்து பார்லிமெண்ட்டுக்கு போன போதும் எம்பிகள் வந்து 2 பேரும் ஒரு பேர் தான் போயிருக்காங்க.
இன்னைக்கு அவங்களுடைய தனிப்பட்ட முறையில் அவங்க பாரதிய ஜனதா கட்சி எம்பிக்கள் மட்டும் கிட்டத்தட்ட 234 பேருக்கு மேல அவங்க ஜெயிச்சிருக்காங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம.
கூட்டணி கட்சிகள்லாம் சேர்த்தா தான் 272 சீட்டுக்கு மேல அவங்க வந்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது மக்கள் எப்படி வந்து நரேந்திர மோடியை புறக்கணிச்சான்னு இவர் வந்து பேச முடியும்? தெய்வங்கள் வந்து நரேந்திர மோடியை கைவிட்டுச்சுன்னு எப்படி செய்ய முடியும்? ஒரு தொடர்ச்சியாக மூணாவது முறை ஒரு பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில வந்து எல்லா மாநிலங்களும் கால் கொண்டிருக்கு. பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல வந்து கையில்ல கால் இல்ல ஊனமுற்ற கட்சின்லாம் பேசியிருக்கீங்க. மக்கள் அதை பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு கை கால் முளைச்சு இன்னைக்கு இந்த தமிழகத்துல திராவிடத்துல தமிழை கண்டுபிடிச்சவங்களே நீங்க தமிழுக்காக வாழ்ந்தீங்க, தமிழுக்காக போராடணும்னு சொல்றீங்க, செங்கோலை பத்தி எல்லாம் அதிகமா பேசுறீங்க, செங்கோலை வச்சிருக்கலாம் என்னமோ வந்து ஒரு ப்ராசிக்யூஷன் பண்ற மாதிரி எல்லாம் பேசுறீங்க. அதெல்லாம் மிகப்பெரிய தவறு. செங்கோல் வந்து தெய்வத்திற்கு சமமானது. எந்த தெய்வமா இருக்கட்டும், அல்லாவா இருக்கட்டும், இயேசுக்கு நபிகள் நாயகமா விஷ்ணுவா இருக்கட்டும், சிவனா இருக்கட்டும், அதெல்லாம் சொல்ல அது வந்து ஒரு கருத்துக்காக வச்சு செங்கோல் வழி இந்த ஆட்சி நடத்தணும்னு சொல்லியிருக்காங்கன்னா அதை வந்து பெருமைப்படுத்திருக்காரு நம்ம இந்திய தமிழக கலாச்சாரத்தை. அதை இழிவுபடுத்துற மாதிரியே வந்து பேசுற வந்து மிகப்பெரிய தவறு.
எதிர்கட்சியை நம்பிதான் வந்து இப்போ மோடி வந்து பயந்துருக்காரு. அதே போல கூட்டணி கட்சி இல்லைன்னா மோடியோடைய இதே கிடையாது, இப்ப மோடியோட ஆட்சி திடீர்னு கவுந்துரும் அப்படின்னு சொல்றாங்களே, அதை பத்தி?
இதே இது பாரதிய ஜனதா கட்சியை வந்து இப்ப நீங்க வந்து மதவாத கட்சி, இவங்க வந்து மதிக்காத கட்சின்றீங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவோட தான் உங்களுடைய சோம்நாத் சாட்டர்ஜியை வச்சு நீங்க ஆட்சி நடத்துறீங்களா இல்லையா, சபாநாயகரை போட்டு? அதான் அப்ப வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து நல்ல கட்சியாக இருந்ததா? உங்களுடைய அமைச்சர் உள்துறை அமைச்சராக இருந்திருக்காங்க உங்க கம்யூனிஸ்டுகள் இருந்து. அப்பெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சியாக இருந்ததா? சற்று யோசியுங்கள். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சியை வந்து நீங்கெல்லாம் பேசி தடுத்துல நினைச்ச தடுத்த முடியாது. இன்னைக்கு இந்தியாவில எந்த தொகுதியில தமிழகத்தில் நிக்க சொல்லுங்க, பாரதிய ஜனதா கட்சி நிக்கட்டும், சிபிஎம் நிக்கட்டும், மக்கள் யாருக்கு ஆதரவு தருவான்னு பாத்துருமா?
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப்.
அதை உங்களால நிர்ணயிச்சு சொல்ல முடியுமா? நீங்க யார் மேலேயோ சவாரி செய்துட்டு இல்லாத குறைகளை மக்களை பண்ணி ஜெயிச்சு வந்துடுறீங்க. ஒரு ஓட்டு வங்கிக்காக பிறரோட இது பண்றீங்க. இதெல்லாம் சற்று குறைச்சிக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
சரிங்க, ரொம்ப நன்றி. உங்களுடைய நேரத்துக்கு ஒதுக்கி இது சில தகவல்களை நீங்க தெரிவிச்சதுக்கு மிக்க நன்றிங்க.
நன்றி. உண்மை டிவியுடைய நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.